அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேர்களே, இப்படியா உங்களுடைய மாதம் தொடங்க போகிறது, இப்படியா உங்கள் மாதம் முடிய போகிறது அப்படிங்கிறதாங்க இந்த மாதம். ஆனி மாதம் அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ரிஷபராசி நேர்களுக்கு இருக்க போகிறதுங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி. இந்த மாதம் 3 பெயர்ச்சிகள் நடக்கிறது. முதல் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அதே மாதிரி செவ்வாய் உங்களுடைய 12ஆம் இடத்திலிருந்து லக்னத்திற்கு வருகிறார். மூன்றாவது பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி. புதன் பகவான் உங்களுடைய 3வது வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த 3 பெயர்ச்சியுமே முத்தான பெயர்ச்சிகளாக இருக்க போகிறது. உங்க வாழ்க்கையில இந்த மாசத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி கொண்டால் ஒரு மாற்றம்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஒவ்வொரு ராசியிலும் சிறந்த ராசி அதை பயன்படுத்தும் ராசியே. ஸோ இந்த டஃப்பான சுச்சுவேஷனில் ரிஷபராசினியர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு நிம்மதியும் வெற்றியும் உங்களை தேடி ஓடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல காலத்திலும் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. கோச்சார அடிப்படையில் 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் இருந்து ஆட்டி படைச்சிட்டார். லக்னத்துக்கு வந்தாலும் ஒரு 50% மட்டும்தான் நிம்மதி கிடைச்சிருக்குமே தவிர மற்றபடி 70% உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக போகிற மாதிரி இருக்குமே தவிர போகாது. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. மனசுல தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகள், ஒரு தேவையில்லாத சண்டை, கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம யார் சைடு நிற்கிறது, யாரை சப்போர்ட் பண்ணுறது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சைடு நம்பிக்கை, ஒரு சைடு நட்பு, ஒரு சைடு வாழ்க்கை அப்படிங்கிற திரிகோண சங்கமத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அளவில்லாத பிரச்சனை சில இடத்துல ஏற்பட்டிருக்கும். அதுவும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, மான மரியாதை போகிற அளவுக்கு சில இன்சிடென்ட் நடந்திருக்கும். உங்களுடைய பெயர் கெடும்படியான சில கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் பல சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். இப்போ ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். மனசுல சஞ்சலம் அப்படிங்கிறது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் தூரம் நவுந்து போயிட்டோம்னு அர்த்தம்.
நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்துட்டு போயிருக்கலாம், பல ஏமாற்றங்கள் வந்துட்டு போயிருக்கலாம், பல கஷ்டங்கள் கூட வந்திருக்கலாம், பண பிரச்சனைகள் கூட வந்திருக்கலாம். எந்த இடத்துலையும் நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், ஏன் அடுத்தவங்களோட பழக்க வழக்கத்துக்கு உட்படாமல் இருந்தாலும் கடந்த காலங்கள் உங்களை ஆளையே திருப்பி போட்டிருக்கும். நம்ம செய்யறத கரெக்டாக தப்பாங்கிற அளவுக்கு நம்மளையே யோசிக்க வச்சிருக்கோம். யாருக்கும் அடிபணியாத நீங்கள், யாருக்கும் பயப்படாத நீங்கள் முதல் முறையாக உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியறதுக்காக போராடி இருப்பீங்க. மகிழ்ச்சி என்கின்ற ஒற்றை வரியால் உங்களுக்கு ஆனந்தம் என்கின்ற ஒரு வேர்டு கிடைக்கணும்னு ரொம்ப இறங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கனவாகவே இருந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக இருப்பதனால் ஏமாற்றங்கள் அதிகமாக இருந்திருக்கும். ராகு 11ல இருந்து எல்லாமே கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கியிருப்பார். ஒரு விஷயம் நடக்கிறது நம்மளை நெருங்கி வராமல் இருக்கும். நாளைக்கு நடந்துடும், இன்னைக்கு நடந்துடும், இப்போ நடந்துடும், அப்போ நடந்துரும்னு சொல்லி என்னடா இது நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும். குடும்ப சொத்து, குடும்ப மரியாதை, தனிப்பட்ட மரியாதை மூணுத்தையும் பாதுகாக்கணும்னு ஓடிட்டு இருக்க நீங்க உடம்ப தவற விட்டுட்டீங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு முக்கியமான 3 விஷயங்கள் நடக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் திருமணத்திற்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது சற்று கம்மி தான். இந்த மாதம் நீங்கள் போராடினாலும் திருமணத்திற்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது கம்மி தான். ஆனால் அரசாங்க தேர்வுகள், அரசு துறை சார்ந்த இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அபரிமிதமான மாதம். உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை கூடும். வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நினைத்த நீங்கள் இந்த மாதம் கரெக்டாக ஒரு விஷயத்தை செய்வீங்க. அதுவும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் ஓடுகிற பந்தயத்தில் வெற்றி பெறக்கூடிய நபர் நீங்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஓட்டம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும். பகலில் ஒரு பேச்சு, இரவில் ஒரு பேச்சு என்கின்ற பேச்சு இல்லாமல் எப்போதும் தெளிவாக பேசக்கூடிய நபராக இருப்பீர்கள். சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. குரு பகவான் சாதகமாக இருப்பார் 70%. அவரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். முக்கியமாக சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் பயணிக்கிறார். குடும்பத்தில் வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசின வார்த்தைகளை திருப்பி வாங்க முடியாது. அதனால் ஒரு வார்த்தையை சொல்வதற்கு முன் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து பேசணும். பேசிட்டு யோசித்தோம் அப்படின்னா நம்ம தான் முட்டாளாயிடும்.
அதே மாதிரி சூரியனுடன் சுக்கிரன் புதன் இருவரும் சேர்ந்து பயணிக்கிறார்கள். இந்த 3 கிரகம் இருக்கிறதுனால அந்நிய நபரால், மூன்றாவது நபரால் வீட்டுக்குள்ள பிரச்சனை வரலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குகள் வரலாம். பட் பெரிய அட்வான்டேஜ்னா மாதம் பிறந்து முதல் 12வது நாள் புதன் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சியுடன் உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகும். புதன் பெயர்ந்து விட்டார், கடகத்துக்கு சென்றுட்டார் அப்படின்னா உங்களை யாராலையும் எதிர்க்க முடியாது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உருவாகிவிடும். அதே மாதிரி இந்த மாதம் தொடங்கி தமிழ் 23ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகிறார். இது புதன் பெயர்ச்சியான பிறகு சுக்கிரனும் பெயர்ச்சியாகிறார். இந்த புதன் சுக்கிரன் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகும்போது பணமழை தாராளமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும், மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரிய லெவலில் கொடுக்காம ஒரு ரிலாக்ஸ் மூடு, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான விஷயம் நடக்கும். பிடிச்ச காலேஜாக இருந்தாலும் சரி, பிடிச்ச வேலையாக இருந்தாலும் சரி, பிடிச்ச பெண்ணாக இருந்தாலும் சரி, மனதிற்கு பிடித்த ஆணாக இருந்தாலும் சரி, மனதுக்கு பிடித்த குழந்தையும் சரி உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மனதில் இறை வழிபாடு செய்யும் போது இறைவனே உங்களை தேடி வரும் அளவிற்கு நல்ல விஷயங்கள் பல உண்டாகும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் கோடி புண்ணியம் தரும். திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல உங்களுக்கு அளவில்லாத பல சந்தோஷங்கள், பல பண வரவுகள் தாராளமாக இருக்கும். பண சுமை, கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் ஏற்படும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய செவ்வாய் பயிற்சி, 12ல இருந்த செவ்வாய் லக்னத்துக்கு போறார். உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழுத்து, உடல், கால் வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடி விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிடும். மருத்துவத்துறையில் ஒரு மகத்தான சாதனை உங்களுக்கு ஏற்படும். உங்களோட நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிம்மதியான சொல்யூஷன் ஏற்படும் கூட சொல்லலாம். லாஸ்ட், உங்களோட வாழ்க்கையில் வெளிநாட்டு வியாபாரம், பிஸ்னஸ், இது மூணும் நல்லபடியாக போவதற்கான நல்ல தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பெயர் நிம்மதி அப்படிங்கிறது கூடும், மரியாதை கூடும், ஒரு மதிப்புள்ள நபராக சமுதாயத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தானம் அதிகமாக செய்யணும். பச்சை கலர் அதிகமாக யூஸ் பண்ணணும். 3, 5, 7ங்கிறது ரொம்ப சாதகமாக இருக்கும். கிழக்கு மேற்கு திசைகள் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் துலாம் ராசியும் தனுசு ராசியும் கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு வாழ்க்கையை வாழ்ந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. மறக்காமல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இறை வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். பெருமாள் வழிபாடு எவ்வளோ கோலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ கோலோ ரிஷபராசினியர்களுக்கு நல்ல விஷயங்கள் பற்பல நடக்குங்க.
உங்களுடைய சேனல் இது புதுசு, நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரிஷபராசி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.